வணக்கம் நேயர்களே, உங்களுடைய ஆதரவுக்காக நன்றி கூறி இன்றைய கதையினுள்ளே செல்வோம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தன்னுடைய வீட்டுக்கு பின்புறமாக ஒரு பூந்தோட்டம் அமைச்சு அதை பாதுகாத்து வந்தாராம். அந்த பூந்தோட்டம் அமைக்கிறதுக்காக அவர் ரொம்பவும் சிரத்தை எடுத்து ரொம்பவும் கண்ணும் கருத்துமாக அந்த செடிங்களை வளர்த்து வந்தாராம். அவருக்கு மகன்கள் இருந்தாலும் அந்த தோட்டத்துக்கு செய்யக்கூடிய பணிகளை மட்டும் அவர் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாராம். அவரே நேரடியாக அந்த பூந்தோட்டத்துங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சாதான் அவருக்கு திருப்தி ஏற்படுமா. அந்த மாதிரி அவர் அவ்வளவு கண்ணும் கருத்துமாக அந்த செடிங்களை பாதுகாத்து வந்தாராம். ஒரு சமயம் ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக ஒரு 10 நாளைக்கு அவர் வெளியூர் செல்லும்படியாக வந்ததாம் அந்த விவசாயி. அப்போ அந்த 10 நாளைக்கு யாருக்கிட்ட அந்த பூந்தோட்டத்தை பார்த்துக்க சொல்லி பொறுப்பை ஒப்படைக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்போ அவரோட பையனை கூப்பிட்டு சொன்னாராம், இந்த மாதிரிப்பா நான் வந்துட்டு 10 நாளைக்கு இருக்க மாட்டேன், அதனால் நான் இத்தனை நாளாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு வந்த இந்த பூந்தோட்டத்தை ஒரு 10 நாளைக்கு மட்டும் நீ பார்த்துக்க, நீ வேறு எதுவும் செய்ய வேண்டாம், நீ வந்துட்டு கிளைகளை வெட்ட வேண்டாம், பூக்களை பறிக்க வேண்டாம், எதை கூட எடுக்க வேண்டாம், வேர் நனையிறது மாதிரி தண்ணி மட்டும் தினமும் ஊற்றிரு, அது மட்டும் போதும், நீ வேறு எந்த வேலையுமே பார்க்க வேண்டாம், வேர் நனையிற மாதிரி தண்ணி மட்டும் ஊற்றிடு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த அவருடைய பையனும் அந்த விவசாயியோட பையனும், சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு. திரும்பவும் அந்த விவசாயி சொன்னாராம், நீ எதுவும் செய்ய வேண்டாம்ப்பா, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்க, ஆனால் காலையில் மட்டும் இந்த தோட்டத்துக்கு வந்து வேர் நனைகிற மாதிரி தண்ணி மட்டும் ஊற்றிருப்பா, வேறு எதுவும் நீ செய்ய வேண்டாம், சிரத்தை எடுத்து எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த விவசாயியோட மகனும் சொன்னானா, சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, வேர் நனைகிற மாதிரி நான் தண்ணி ஊற்றிடுறேன்ப்பா, நான் வேறு எதுவும் செய்யலை, நீங்களே வந்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் பயப்படாமல் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அந்த பூந்தோட்டத்தை அப்படின்னு சொன்னாராம். சரி பையன் இவ்வளோ தூரம் சொல்கிறார அப்படின்ட்டு கொஞ்சம் மனசு சந்தோஷத்தோட அவர் தன்னுடைய பணிக்காக சென்றாராம். 10 நாள் 10 நாள் சென்றுட்டு வந்தனா நேராக வீட்டுக்கு கூட போகலையாம், நேராக பின்னாடி பக்கம் இருக்கிற அந்த தோட்டத்துக்கு வந்தாராம். பார்த்தா எல்லா செடியும் காஞ்சி போயிருந்துச்சாம். உடனே அவருக்கு பயங்கர கோவம் வந்துச்சாம்.
அந்த விவசாயிக்கு. உடனே அவரோட பையனை கூப்பிட்டாராம், டேய் இங்க வாடா அப்படின்ட்டு. என்னப்பா? என்ன நான் உன்னிட்டு என்ன சொன்ன, நீ என்ன பண்ணி வச்சுருக்குறங்க பாரு, எப்பட்றா எல்லா செடியுமே செத்து போயிருக்கு, எல்லா செடியுமே காஞ்சி போச்சே எப்படி அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் சொன்னாராம், தெரியலப்பா, நான் நீங்கள் என்ன செஞ்சேன், தண்ணி மட்டும்தான் ஊற்ற சொன்னீங்க, நான் தண்ணி ஊற்றினேன், மற்றபடி நான் எதுவுமே செய்யலை, அப்புறம் எப்படி எல்லா மரமும் காஞ்சி போயிருக்கு அப்படின்னு விவசாயி கேட்டாராம். அதுக்கு அவருடைய பையன் சொன்னானா, நீங்கள் தானேப்பா வேர் நனைகிற மாதிரி தண்ணி ஊற்றணும்னு சொன்னீங்க, நான் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வேர் நனைஞ்சிருச்சா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு மரத்தை பிடுங்கி பார்ப்பேன், வேர் நனைஞ்சிருக்குதா இல்லையான்ட்டு. வேர் நனையலைனாக்கா நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன்ப்பா, இப்படி தான் 10 நாளாக பண்ணிகிட்ருக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த விவசாயி, தேவையில்லாத ஒரு வேலை பார்த்துட்டோம், அதுக்கு அந்த செடிங்களை சும்மா விட்டுருந்தாலே 10 நாளைக்கு அது உயிரோடு தான் இருந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு முட்டாள பையனாக பெற்று அவனுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு தோட்டத்தை ஒப்படைச்சிட்டோமே அப்படின்னுட்டு அவர் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாராம். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?